உத்திராட்சை அணிந்தவளே, பம்பை பீடித்தவளே, ஆத்தா பார்வதியே காக்க வேணும். உடுக்கை பீடித்தவளே ஆத்தா உத்திராட்சை அணிந்தவளே, உடுக்கை பீடித்தவளே ஆத்தா உத்திராட்சை அணிந்தவளே, பம்பை பீடித்தவளே ஆத்தா பார்வதியே காக்க வேணும். பம்பை பீடித்தவளே ஆத்தா பார்வதியே காக்க வேணும்.
பச்சைக்காளி பவளக்காளி ருத்ரமகாளி, எங்க பாவங்களை தீர்க்க வந்த பார்வதி தாயி.
தாயே
பச்சைக்காளி பவளக்காளி ருத்ரமகாளி, எங்க பாவங்களை தீர்க்க வந்த பார்வதி தாயி.
தாயே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, ஐயா வந்து நம்ம திருப்பத்தூர் தான். நான் வந்து அவர் எப்போ எனக்கு அறிமுகம்னாக்கா, நம்ம முனீஸ்வரன் சிலை கட்டும் போது ஐயா வந்து நான் பார்த்துருக்குறேன். கிட்டத்தட்ட அது கட்டி இப்போ 4-5 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 4-5 வருஷம் ஆயிட்டு சரி திருப்பும் வந்து நம்ம கேப்டன் ஐயா விஜயகாந்த் ஐயாவுடைய சிலை செய்யக்கூடிய வாய்ப்பு அவர் மூலிமா எனக்கு அமையணும் நான் நினச்சி பார்க்கல. அதுக்கப்புறம் சரி வேற ஒருத்தருக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவருக்கு வந்து நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி ஐயாவுடைய சிலை வந்து வடிவம் அமைக்கணும், நம்ம கோயிலை பிரதிஷ்டாபனை பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, வேற இடம் அட்வான்ஸ் வாங்கிட்டோமா அப்படின்னு நேரம் அப்படியே எங்களை கொஞ்சம் எங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி அந்த டைம் இது பண்ணிட்டாரு. சரி ஓகே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா அம்மா வந்து மறுபூஜைக்காக நம்ம கோயிலுக்கு வந்திருந்தாங்க. வருஷ ஏக பூஜைக்காக வந்திருந்தாங்க. அப்போ வந்து ஏகங்கள் நடக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு மன கஷ்டம், என்னடா ஐயாவுக்கு வேலைக்கு வந்து ஆள் நம்மளுக்கு அமையலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சரோஜா அம்மா கிட்ட கலந்து பேசுறேன். கலந்து பேசின உடனே வாங்கம்மா முன்னாடி. அப்போ கலந்து பேசின உடனே சரோஜா அம்மா வந்துட்டு இருமா நம்ம திருப்பத்தூர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் இந்த ஐயா வந்து கண்டுபிடிக்க சந்து பொந்தெல்லாம் கண்டுபிடிச்சி அவர் ஒரு ஐயா எப்படி அவங்க வீடை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே இப்படி நம்ம காட்டார் ஓம் சக்தி கோயிலுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்துட்டு இந்த மாதிரி சிலை செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி கிருஷ்ணகிரி மாவட்டமா காட்டார் அம்மாவா, அந்த அம்மா வந்து எனக்கு தெரியும், நான் ஏற்கனவே அந்த கோயில வந்துட்டு முனீஸ்வரன் சிலை செஞ்சு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் ஐயா வந்து என்கிட்ட வந்து தொடர்பு கொள்றாங்க ஃபோன் மூலியமா. சரோஜா அம்மா ஃபோன் பண்ணி கொடுத்து எனக்கு ஃபோன்ல பேசுறாங்க. அம்மா நான் தெரியுதானே சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். எப்பயுமே ஒரு தாய் ஸ்தானன்றவங்க எந்த பிள்ளைங்களும் மறக்க முடியாது. எனக்கு பேசணுன்னே ரொம்ப ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. முனீஸ்வரன் சிலை செஞ்சு அந்த பொண்ணான கையில நம்ம கேப்டன் ஐயாவுடைய உருவ அமைப்பு செய்ய போகிறாங்கன்னு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் ஏதோ முன்ன பின்ன பேசி நான் ஒருத்தராக செய்கிறது ஐயா, கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் கம்மியில் முடிங்க, ஏன்னா எனக்கு யாருடைய சப்போர்ட் இங்கே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ஏற்ற மாதிரி பேசினாரு. பேசின உடனே ஐயா இங்கே வந்து பண்ணுங்கன்னா, இல்லைம்மா ரொம்ப எங்களுக்கு கூலி அது இது செலவுங்கள்லாம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ முன்ன பின்ன பேசி எல்லாம் முடிச்சிட்டோம் செல்ல பிள்ளைங்களா. முடிச்ச உடனே இன்னைக்கு வந்து ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம். ஐயா வந்து இன்னும் இன்னும் வேலை இருக்குதுங்க. 40% வேலை தான் முடிஞ்சிருக்குது. அதுக்குள்ளே என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் கமெண்ட்ஸில் வந்து ஐயாவுக்கு வந்து மோதிரம் வைக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. மோதிரம் இந்த பக்கம் வச்சுருக்காங்க. பெயிண்டிங் பண்ணும்போது அது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஐயா முகம் கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னா இப்போ தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த ஷேப் கொண்டு வருவாங்க. இப்போ வந்து எனக்கு சாம்பிள் கொடுத்துருக்குறாங்க பார்க்க சொல்லி. 40% தான் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் 100%க்கு இன்னும் 60 இருக்குது. அதையும் புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் கோயிலில் வந்து அவர் வைக்கலாம், அப்படி வைக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. கோயிலில் தான் வைக்கணும். அது வந்து நான் சொல்லிட்டேன், 2-3 வீடியோவில் சொல்லிட்டேன். என்னுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். நான் யாருடைய கோயிலும் வற்புறுத்தி வைக்க போல. நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன நம்மளுடைய சன்னிதானத்தில் நம்ம ஐயாவை நான் வைக்க போகிறேன், என்னுடைய அப்பா வைக்க போகிறேன்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே தெளிவாக சொல்கிறது எதுவுமே கிடையாது. இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம். எனக்கு யாருடைய அனுதாபங்கள் சம்பாதிக்கணும், பேர்களை சம்பாதிக்கணுன்றவன் நான் கிடையாது. ஆரம்பத்து என்னுடைய யூடியூப் சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு பிடிச்சிருக்குது அந்த ஒரு உன்னதமான அந்த மா மனிதர். எனக்கு எதுவுமே இல்லைனாலும் எனக்கு ஆரம்பத்தில் ஒரு சப்போர்ட் கொடுத்த சேனல் நம்ம கேப்டன் ஐயா சேனல். அதுக்காக தான் இந்த சிலை. அது மட்டும்தான் என் மனசில் இருக்க காரணம். எனக்கு யாரை பற்றி எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செய்கிறேன், எனக்கு பிடிச்சதை நான் கடந்து போயிட்டுருக்கிறேன். அது அந்த 1000 பேருக்கெல்லாம் என்னால் நான் பதில் சொல்ல முடியாது. என்னை நம்பி ஒருத்தர் பார்க்குறாங்க, அது போதும். ஐயாவுடைய பிரதிஷ்டாபனை பூஜைக்கு வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்குங்க, அது உங்களுடைய விருப்பங்கள். ஏன்னா எங்களுக்கு பிடிச்சிருக்குன்றது வந்து எங்கள் குடும்பத்துக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தால் மட்டும் போதும். மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியங்கள் கடமைகள் எங்களுக்கு கிடையாது. அதனால இப்போ பண்ணியிருக்காங்க. அப்போ நான் ஐயாவுக்கு கொடுத்த ஸ்டில் எதுன்னு பார்த்துடுங்க. நான் வந்து வாட்ஸ்அப்பில் ஐயாவுக்கு அனுப்பின ஸ்டில் இதுதான். இப்படி வரணும் வந்துட்டு அவரு, ஐயோ பூ வந்துச்சு பாரு எடுமா, இந்த ஸ்டில்லு பர்ஃபெக்டாக வரணும்னுட்டுன்னு கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் எல்லாம் பெயிண்டிங்லாம் பண்ணாக்கா எல்லாம் கொஞ்சம் ஐயா எல்லாம் பண்ணுற நிற்கிறாரு. ஒரு சின்ன சின்ன என்ன இருந்தாக்கா அதெல்லாம் பண்ணிடலான்னு. இந்த வேலைப்பாடு ஒரு நைட்டும் பகலும் பார்க்காம ஒரு உன்னதமான ஒரு தாயை வழிபட்டு, இங்கே பாரு செல்ல பிள்ளைங்களா, இந்த தாய் தான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த தாயை வழிபட்டு பாரு, இந்த இடம் கூட பார்த்தீங்களா செல்ல பிள்ளைங்களா, இதுக்கு மேலே ஒரு உதாரணங்கள் எதுவுமே தேவையில்லை. ஒரு கடவுள் தான் அப்படின்றதுக்கு வந்து இதுக்கு மேலே சாட்சிகள் எதுவுமே இல்லை.
அந்த தாய் இங்க இருக்கிறா, அவள் முன்னாடி இவர் உருவாயிருக்கிறாரு. இதுக்கு மேல வேற சாட்சிகள் எதுவுமே தேவை கிடையாது. அத்தனை கடவுள் இருக்கிற இடத்துல இந்த ஒரு கடவுளுக்கு மட்டும் இடம் இல்லையா? அதுதான் அவ்வளோ பெரிய கோயில்ல ஏன் ஐயாவுக்கு ஒரு இடம். அதனால வந்துட்டு வேடிக்கை பார்க்குறங்க, வேடிக்கை பாருங்க, வந்து கலந்துக்கிறவங்க வந்து கலந்துக்குங்க. அவருடைய ஆசீர்வாதம் வேணுன்றவங்க ஆசீர்வாதம் வாங்குங்க. மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்கள் நம்ம செய்யறோம்னாக்கா மற்றவங்களுடைய ஆலோசனை நமக்கு தேவை கிடையாது. மற்றவங்களுக்காக நம்ம வாழணும்னு நினைச்சா ஒரு நாள் வாழ முடியாது. புரியுதுங்களா? மற்றவங்களுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு நினைச்சாக்கா ஒரே நாள் கூட நம்மளால வாழ முடியாது. ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு வாழ்றதுக்கு உற்றார் உறவினர் சொந்த பந்தம் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிலாம் பார்த்து பார்த்து வாழணும்னா ஒரு வாழ்க்கை குடும்பத்திலால ஒரு பெண்களால வாழ முடியாது. இதெல்லாம் சார்ந்து ஒரு சமூக வலைத்தளங்கள் வந்து பின்னாடி மற்றவங்க 100 பேர் சொல்றதுன்றதுக்காக என்னால் வாழ முடியாது. தன் மனசாட்சிக்கு, என்னுடைய மனசாட்சிக்கு என்ன தோணுதோ அந்த விஷயங்களை நான் கடந்து போயிட்டு இருக்கிறேன். சரியா? விருப்பம் இருக்கிறவங்க என் வீடியோஸ் பாருங்க, விருப்பம் இல்லாதவங்க அழகா தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால ஒரு வருத்தம் ஒரு கவலைகள் இல்லை. எப்பயுமே நான் ஒரு விஷயம் நான் சொல்றது ஒன்னே ஒன்று மட்டும்தான், நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றது கடவுள் கணக்கு போட்டு பார்க்கும். அந்த கணக்கு போட்டு பார்க்கும்போது ஒரு நாள் பைசல் பண்ணும். அந்த பைசல் பண்ணும்போது அந்த கடவுள் யாருன்றது எல்லாருக்குமே புரியும். எனக்காக நல்ல உள்ளவங்க இருக்காங்க பாரு, இந்த மாதிரி ஒரு தாய் உள்ளவங்க எல்லாம் என்ன சார்ந்து இந்த மாதிரி தாய் உள்ளவங்கெல்லாம் இதை விட வாழ்க்கையில பெருசா எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. இந்த மாதிரி தாய் உள்ளவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க என்னை சார்ந்து. அவங்க பேர் லிஸ்ட்லாம் நான் எடுக்குனாக்கா ஒரு 4 பொழுதே விடிஞ்சு போயிடும். கண்டிப்பா செல்ல பிள்ளைங்களா, அந்த நல்லவங்களுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இது உருவாக்கின அந்த கை ஒரு நான் உங்களை அறிமுகப்படுத்திடுறேன். அவங்கள எல்லாருமே வாழ்த்துங்க. அவர் பல்லாண்டு வாழணும், அவர் தொழில் நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும். இன்னொரு அதிசயமும் சொல்லிடுறேன். அம்மா வாங்க முன்னாடி. அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னா ரொம்ப உடம்புக்கு முடியாம ஆயிருக்குது. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையா ஒரு நடந்த ஒரு அதிசயம், நேத்து நடந்த அதிசயம் இது. இதை கேளுங்க செல்ல பிள்ளைங்களா. அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சரோஜ் அம்மா என்ன நினைக்காங்க, ஐயாவுடைய சிலையெல்லாம் செய்றீங்க, கண்டிப்பா அந்த காட்டார் அம்மா நான் சொல்றேன் அவங்களுக்கு ஆப்ரேஷன் எது இல்லை, மருந்து மாத்திரையில சரியாயிடுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க டாக்டர் வந்து ஆப்ரேஷனே வேண்டாம். அப்ப ஒரு இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்ன இடத்துல வேற இடம் போயிட்டு கடவுளை வேண்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல பண்றதே வேண்டாம், மருந்து ஊசியில சரியாயிடும். இது வந்து அவங்க வச்சிருக்க நம்பிக்கை, அது அவங்க வச்சிருக்க நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம அன்னார் வந்து நான் மீண்டும் சந்திப்பேன் 4-5 வருஷம் கழிச்சு. என் கூட பிறந்த சகோதரனா தான் அவரை நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பணத்துக்கு வேலை செய்யல அவரு. பணத்துக்கு வேலை செஞ்சிருந்தாருன்னா என்னை வந்து ஒரு ஒரு நாளைக்கு 10 ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்குவாங்க. எத்தனை பேர் பணத்துக்காக தான் செல்ல பிள்ளைங்களா என் அன்பை எல்லாம் உதாசனம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் எங்கள் சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு ஒரே டைம் தான் பண்ணாரு. அண்ணா நான் ஏதாவது ரெடி பண்ணிட்டு தானே வர முடியும், எனக்கு கொஞ்சம் தொந்தரவு பண்ணாதீங்க இருங்க அண்ணா. ஒரே வார்த்தை தான், சரிம்மான்னு. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல. அம்மா தான் இப்போ ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயமே போதும். அவர் நினச்சிருந்தா இப்போ எல்லாமே அவர் மெட்டீரியல் போட்டு தான் செஞ்சிருக்காரு. எனக்கு அமையிறதெல்லாம் பார்த்தீங்களா சில பிள்ளைங்கள, அன்பால், அதால் அன்பால சேர்ந்த கூட்டம் சொல்லுவாங்க இல்லையா, தானா சேர்ந்த கூட்டம்னுட்டு.
அன்பால தானா சேர்ந்த
அந்த மாதிரி அன்புக்கு மட்டும்தான் இவங்க எல்லாருமே சொல்கிறவங்க 1000 பேர் சொல்கிறாங்க, ஐயோ நாங்கள் செய்கிறோம், நாங்கள் பண்ணுறோம், இதை செய்கிறோன்னு சொல்கிறவங்க எல்லாம் வாயில் முளம் போட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதான். சொல்லாத செய்கிறதா இந்த விஷயங்கள்ன்றது தான் ஒரு உதாரணம். கண்டிப்பாக அவர் இன்னும் நல்லா இருக்கணும். யாராவது செய்யணும் அப்படின்னாக்கா அண்ணாவை கான்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இன்னும் சரி செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. பெயிண்டிங்கில் அடித்து பக்கா ரெடி பண்ணி நம்ம கோயிலில் பிரதிஷ்டாபனை நடக்கும், நடந்தே தீரும், நடத்தே வைப்பேன். சரியா? எனக்கு மற்றவங்களை பற்றிலாம் எப்பயுமே கவலை இல்லை. எனக்கு தோன்ற விஷயங்களை செஞ்சுட்டு போயிட்டே இருக்குவேன். 1000 பேருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியங்கள் கிடையாது. தன் மனசாட்சிக்கு தோன்ற விஷயங்களை நான் பண்ணிட்டு போகிறேன், அவ்வளோதான். கடவுள் தெரியுது இல்லையா? அப்போ அந்த கடவுள் வந்து எனக்கு உத்தரவாதம் கொடுக்காம இதை நான் செய்ய மாட்டேன். அம்மா கருவாரிகிட்ட போன காட்டார மாட்டேன். ஒரு அதாவது ஃபஸ்ட்டு வந்து பேப்பரில் தான் நாங்கள் போட்டோம். ஃபஸ்ட்டு வந்து திருநீறு குங்குமம் போட்டோம். அப்போ வந்து சத்யா அம்மா தான் எடுத்தாங்க. என்னம்மா வந்தது ஃபஸ்ட்டு? குங்குமம் வந்துச்சு. ரெண்டாவது முறை வந்து பூ போட்டோம். பூ போட்ட உடனே நாங்கள் வந்து மல்லிப்பூ வந்தால் அப்படி, அரளிப்பூ வந்தால் எப்படி நாங்கள் நினச்சி போட்டோம். அதுக்கப்புறம் உதினா அம்மா எடுத்த உடனே மல்லிப்பூ தான் வந்தது. மூணாவது முறை உத்தரவாதம் கேட்குறோம். அதுக்குமே 3 முறை எங்களுக்கு நல்ல உத்தரவாதம் வந்த பின்னாடி எங்கள் சுவாமி உத்தரவாதம் கொடுத்துச்சு இல்லையா? அதனால தான் கண்டிப்பாகவே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு இன்றைக்கும் எங்கள் திருநங்கை அம்மாக்கெல்லாம் இன்றைக்கி எனக்கு சப்போர்ட் பண்ணி, அம்மா நீங்கள் செய்யுங்க, நாங்கள் எல்லோரும் வரோம். சில தாய் உள்ளங்கெல்லாம் இன்றைக்கி இந்த தாய் உள்ளங்க என்னோட பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக என்னுடைய திருநங்கை அம்மாக்கள் எங்கெங்கே இருக்கு இந்த வீடியோ பார்க்குறோம் சரி, எல்லாருமே வந்து மார்ச் 7ஆம் தேதி வந்து நீங்கள் எல்லாம் கலந்துக்கணுமா. இது மூலிமா இப்போவும் நான் அழைப்பு கொடுக்குறேன். என்னுடைய பக்தர்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், இதை வந்து கட்சிக்காகவோ மற்றவங்க எனக்கு அதெல்லாம் பற்றி என்னன்னு தெரியாது, அது நமக்கு தேவையில்லை, அது நமக்கு வேண்டாம். ஐயாவுடைய ரொம்ப விரும்பக்கூடியவர்களாகட்டும் எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. ஐயா வந்து பிரதிஷ்டாபனை பண்ணுறோம், கும்பாபிஷேகம் வச்சுருக்குறோம் நாங்கள். அப்போ அந்த கும்பாபிஷேகம் வந்து அந்த தீர்த்த தண்ணி படுனாக்கா ஒரு 100 கோயிலுக்கு சமம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தீர்த்த தண்ணி படுன்றதுக்காக எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. இனி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை செல்ல பிள்ளைங்களா. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கூடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च भूमे न तेजो न वायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातु न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे द्वेषरागौ न मे लोभमोहौ न मे वै मदो नैव मात्सर्यभावः न धर्मो न चार्थो न कामो न मोक्षः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न पुण्यं न पापं न सौख्यं न दुःखं न मन्त्रो न तीर्थं न वेदा न यज्ञः अहं भोजनं नैव भोज्यं न भोक्ता चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे मृत्युशङ्का न मे जातिभेदः पिता नैव मे नैव माता न जन्मः न बन्धुर्न मित्रं गुरुर्नैव शिष्यः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्। अहं निर्विकल्पो निराकाररूपो विभुत्वाच्च सर्वत्र सर्वेन्द्रियाणां न च सङ्गतं नैव मुक्तेर्न मेयः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु चिदानन्द।
रूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातु न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे द्वेषरागौ न मे लोभमोहौ न मे वै मदो नैव मात्सर्यभावः न धर्मो न चार्थो न कामो न मोक्षः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न पुण्यं न पापं न सौख्यं न दुःखं न मन्त्रो न तीर्थं न वेदा न यज्ञः। अहं भोजनं नैव भोज्यं न भोक्ता। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे मृत्युशङ्का न मे जातिभेदः पिता नैव मे नैव माता न जन्मः न बन्धुर्न मित्रं गुरुर्नैव शिष्यः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्। अहं निर्विकल्पो निराकाररूपो विभुत्वाच्च सर्वत्र सर्वेन्द्रियाणां न च सङ्गतं नैव मुक्तिर्न मेयः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा।
शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातु न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे द्वेषरागौ न मे लोभमोहौ न मे वै मदो नैव मात्सर्यभावः न धर्मो न चार्थो न कामो न मोक्षः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न पुण्यं न पापं न सौख्यं न दुःखं न मन्त्रो न तीर्थं न वेदा न यज्ञः। अहं भोजनं नैव भोज्यं न भोक्ता। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं। न मे मृत्युशङ्का न मे जातिभेदः पिता नैव मे नैव माता न जन्म न बन्धुर्न मित्रं गुरुर्नैव शिष्यः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्। अहं निर्विकल्पो निराकाररूपो विभुत्वाच्च सर्वत्र सर्वेन्द्रियाणां न च सङ्गतं नैव मुक्तिर्न मेयः। चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्।